அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி thaipoosam பதினோரு நாள் விரதத்தில் ஏழாவது நாள் பூர்த்தியாகியிருக்கு. இன்றைக்கி முருகப்பெருமானை பார்க்குறதுக்காக நாங்கள் மருதமலை போயிருந்தோம். இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக அதை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கும் எப்பவும் போல் டே காலையிலே நல்லபடியாக ஆரம்பிச்சிருச்சு. வாச தெளித்து அப்புறமா உள்ள கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு இடமா விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி கோலம் அழகாக போட்டிருந்தேன் கலர் வச்சு. அப்புறமா நான் வீடியோவில் காமிக்கிறேன், அழகாக இருக்கும் பாருங்கள். நல்லபடியாக இன்றைக்கி வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு போட்டிருந்தேன். முருகப்பெருமான்கிட்ட நாங்கள் ஒரு விஷயம் கேட்காமலே அவங்க டக்குன்னு எங்களுக்கு கொடுத்துருவாங்க. கேட்டிங்கன்னா அதை கொடுக்குறதுக்கு ஆறு கை வச்சுருக்காங்க, அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அது போல தான் என்னோடய வேண்டுதல் நிறைய இருந்தது. அதில் ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறிக்கிட்டே வர்றது. அதில் கூட நேற்று பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் எனக்கு நடந்தது. அது அவ்வளோ பெருசாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப அழுக வந்துருச்சு எனக்கு. நான் கேட்ட உடனே கொடுத்துட்டியே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக கமெண்ட்ஸில் வேண்டுதல் அனுப்பி வச்சுருந்தீங்க. நான் கண்டிப்பாக அந்த வேண்டுதலெல்லாம் நாளைக்கு உங்களுக்காக நான் முருகப்பெருமான்கிட்ட கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கோவிலில் போய் நெய் தீபம் ஏற்றிட்டு அப்புறமா நான் அந்த வேண்டுதலெல்லாம் முருகப்பெருமான்கிட்ட சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் மருதமலை போயிருந்தேன். அங்கே எடுத்த சின்ன சின்ன வீடியோஸ் வந்து நான் லாஸ்ட்டாக தரேன், கண்டிப்பாக பாருங்கள். உள்ளே பார்த்திங்கன்னா சாமியை எங்களால் வீடியோ பண்ண முடியாது, அதனால் உள்ளே நான் சாமியை வீடியோ பண்ண இல்லை. நாங்கள் வீட்டில் முருகப்பெருமான் வச்சு அதுக்கு பூ அப்புறமா அலங்காரம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் எல்லாம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி மருதமலை போய் பார்த்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுறோம், முருகருக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு தோணிச்சு. ஏண்டா அவ்வளோ ஒரு அலங்காரம் அலங்காரம் சொல்கிறீங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க முருகரை. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ரெண்டு கண்ணு போதாது, ஆயிரம் கண் இருந்தாலும் போதாது, அவ்வளோ அழகு. ரொம்ப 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 அழகாக இருந்தது. இன்றைக்கி அவ்வளோவா கூட்டம் இருக்கலை, ரொம்ப நேரம் சாமி பார்க்க கிடச்சது, மனசார பிரார்த்தனை பண்ண கிடச்சது. கோவிலையும் ரொம்ப அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் நெய் தீபம் போடணும் இல்லையா கோவிலில், அதனால் நான் ஈவினிங் போக முடியாது, மருதமலை போகணுன்றதால காலையிலேயே ஹஸ்பண்ட் கூட போய் தீபம் ஏற்றி அப்புறம் மந்திரங்கள் சொல்லிச்சு, அதெல்லாம் வழிபாடெல்லாம் முடிச்சிட்டேன் காலையிலேயே. அதுக்கப்புறமா ஈவினிங் தான் நாங்கள் கிளம்பி மருதமலை போயிருந்தோம்.
அங்கே போய் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சது, நாங்கள் எல்லாம் படுறது கஷ்டமே இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒருத்த ஒருத்தங்களும் வந்து என்னெல்லாம் வேண்டுதல் பண்ணுறாங்க, மடிப்பிச்சு எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறது, நாங்கள் எங்களை பார்த்து ஏன் முருகான்னு எங்களுக்கு இவ்வளோ சோதனை தார அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி எங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்தேன்னா எங்களை இந்த நிலைமையில வச்சிருக்கியே அதுவே போதும் அப்படின்னு தான் சொல்ல தோணும். மருதமலையில் மேலேயே வெஹிக்கிள்ஸ் அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு முப்பது நாற்பது படி தான் இருக்கும் ஏறி போகிறதுக்கு, கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். வீடியோவில் பார்த்தாலே தெரியும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு இன்றைக்கி ஆளுங்க. ஆனால் லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கோவிலே அவ்வளோ அலங்காரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக. சாமி அந்த தூரத்தில் தெரியுது அவங்களுக்கு. கொஞ்சமாக தான் வீடியோ பண்ண கிடைச்சது, உள்ள சன்னதிக்குள்ளே வீடியோவே பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு அழகு. அந்த அழகு சொல்ல வார்த்தையும் இல்லை, அழகை பார்க்க ரெண்டு கண்ணும் போதாது. நாங்கெல்லாம் முருகப்பெருமானுக்கு எவ்வளோ செஞ்சாலும் போதாது அப்படின்ற மாதிரி ஒரு தோணும் அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு பார்த்தோன்னா. அப்புறம் கோபுரம் எல்லாமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறமா புளி சாதம் கொடுத்துருந்தாங்க, அதையும் சாப்பிட்டு நடனம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. நடனத்திலேயே அந்த முருகர் ஸ்டோரியை ஃபுல்லாக சொல்லி முடித்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அதையும் பார்த்துட்டு நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Om Saravana Bhava நமக.